நம்ம மாடி தோட்டத்தில் இது வரைக்கும் பூச்செடிகளும் கீரைகளை தான் வளர்த்து வந்துட்டு இருந்தோம். முதல் தடவையாக தக்காளியும் அவரைச்செடியும் நடவு செஞ்சுருந்தேன். ரெண்டுமே நல்லாவே வந்துருந்தது. தக்காளிலாம் நிறையவே பிஞ்சுகள் விட்டுருந்துச்சு. அவரையிலும் நல்லா வந்து பூக்கள் வந்திருந்தது. இந்த ஸ்டேஜில் ஒரு நல்ல ஃபெர்டிலைசர் கொடுக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் ஒரு வீடியோவில் தேமோ கரைசல் பார்த்தேன். தேமோ கரைசல்ன்றது தேங்காய் பாலும் புளிச்ச மோர் இருந்தாங்க. அது நல்லா ஒரு பத்து நாள் ஊற வச்சு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். புளிக்க வச்சு நல்லா ஊற வச்சு எடுத்தோம்னா இந்த இந்த மாதிரி ஒரு நுண்ணுயிர்கள் ஃபார்ம் ஆயிருக்கும். இதை வந்து நல்லா நம்ம ஃபில்டர் பண்ணி நம்ம செடிகளுக்கு எல்லாம் கொடுத்து வந்துருந்தேன். முக்கியமாக வந்து தக்காளி செடிகளுக்கும் அவரை செடிக்கும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டாச்சு. தக்காளி செடியில் வந்து நல்லா நம்ம வந்து அந்த பழங்கள் மேல் படுற மாதிரி நல்லாவே ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். இது வரைக்கும் நான் இந்த கரைசலை பயன்படுத்துனதில்லை. இதுக்கு முன்னாடி பெருங்காயத்தூள் போட்டு மோரில், புளிச்ச மோரில் அது வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் நல்லா தான் ரிசல்ட் வந்திருக்கு. இது முதல் தடவையாக செஞ்சுருக்கேன். இது வந்து பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை இது மாதிரி கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால என்னோடய செடிகள் எல்லா செடிகளுக்கும் கொடுத்தேன். முல்லையிலையும் நிறைய மொட்டுக்கள் வந்தது. ரோஜா செடியிலும் நிறைய வந்து துளிர்கள் இருந்தது. அதனால் எல்லா செடிகளுமே அந்த துளிர்கள் வந்த செடிகள் எல்லாத்துக்குமே நான் இந்த கரைசல் கொடுத்துருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த கரைசல் எந்த அளவுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, எந்த அளவுக்கு விளைச்சல் கொடுக்குறது தொடர்ந்து பார்ப்போம். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் friends. Okay friends, bye, see you மக்களே.